Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று நீ நினைத்தது அப்படியே நடக்கப் போகுது. ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகுது. ஒரு நல்ல செய்தி உன் செவியில் கேட்கப் போகிறாய். பொறுத்திருந்து பார்த்தங்கமே, நடக்கும் அற்புதத்தை பார்த்து பிரமிக்கப் போகிறாய். கண்மணியே, பனியைப் போல உன் மனதை மூடிக்கொண்டு வாட்டிக்கொண்டு இருந்த கஷ்டங்கள் எல்லாம் இனி சூரியனை கண்டு விலகுவது போல உன்னிடம் இருந்து விலகப் போகிறது. உன்னை உன் மனதில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் உன்னை மூழ்கடித்து உன்னை நீயாகவே நகரவிடாமல் செய்துவிட்டது. அதனால்தான் நீ யாரோ எவரோ போல நடந்து கொண்டிருந்தாய், ஏனோ தானோ என்று உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாய். ஆனால் ஒன்று, இன்று இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து நீ வெளியே வரப்போகிறாய். பொறுத்திருந்து பார். அனைத்து கஷ்டங்களும் நீங்கிவிடும், நிம்மதியாகி விடுவாய். சூரியன் பிரகாசம் வந்து பனித்துளிகள் எல்லாம் கரைத்து ஒளி பொருந்திய கதிர்களால் பனித்துளிகளை எல்லாம் கரைத்து ஒளி பொருந்திய கதிர்களால் அவற்றை விலக்கிவிட்டு பிரகாசத்தில் இந்த உலகிற்கு தருவது போல உன் மனதில் இருக்கும் அத்தனை கஷ்டங்களும் நீங்கிவிடும். உன் வாழ்க்கையை சந்தோஷமாக அமைத்து தரப்போகிறேன். நீ எதுவாக ஆக வேண்டும் என்று நினைத்தாயோ அதுவாகவே மாறப்போகிறாய். உன் வாழ்க்கையில் எத்தனை இன்பங்களை அனுபவிக்க நினைக்கின்ற அவ்வளத்தையும் அனுபவிக்கப் போகிறாய். சோதனையை தாண்டி உன் மனம் இப்போது பக்குவப்பட்டு நிற்கிறது. யார் உன்னை கோபப்படுத்தினாலும் இப்போது நீ கோபப்படுவதில்லை. கோபப்படுத்தி அழகு பார்க்கிறார்கள், அவர்களை விட்டுவிடு, விட்டு தள்ளு. உன்னையே உற்று பார்ப்பார்கள். உன்னும் கோபத்தை கிளறுவதற்கு எட்டி பார்த்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் அந்த இடத்தில் மௌனமாக இருந்துவிடு. எல்லாவற்றையும் நீ இப்போது புரிந்து கொண்டாய். நீ பக்குவப்பட்டு விட்டாய். உன் மனநிலையில் இப்போது எப்பேற்பட்ட பக்குவத்தை அடைந்து விட்டாய் என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் நிறைய பலனை அனுபவிக்கப் போகிறாய், நிறைய நல்ல பலனை அனுபவிக்கப் போகிறாய். பழசையெல்லாம் நினைத்து நினைத்து அழுகாதே. அழுது அழுது எதுவும் நடக்கப் போவதில்லை. அனைத்தும் மாறிவிட்டாய். இந்த அழுகையை மட்டும் நீ விடவில்லை. ஏன்னால் நடந்தது அப்படிப்பட்ட நிகழ்வு, மீள முடியாத துயரம்.
நடப்பது நடந்து கொண்டேதான் இருக்கும், இதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த நேரத்தில் உன் எதிர்காலத்தை நினைத்துப்பார். அந்த யோசனை தான் உன் வாழ்க்கையை மாற்றும். மனதளவில் கூட நீ யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டாய், உண்மையாக இருக்கிறாய். அங்குதான் தவறு தெரிகிறது அவர்களுக்கு. நீ எப்படி உண்மையாக இருப்பது? நீ எதற்கு இவ்வளவு அதீதமாக உழைக்கிறாய்? நீ மட்டும் பேர் வாங்கிக் கொண்டே இருக்கிறாய். உன் அதீத உழைப்பால் நாங்கள் சிறுமைப்பட்டு கொண்டு இருக்கிறோம் என்று உனக்கு அங்கே அடிக்கிறார்கள் ஆணி. சுத்தியலால் அடிக்கிறார்கள், சம்மட்டியால் துளைக்கிறார்கள். ஆனால் உன்னை ஏமாற்றிச் சென்றவர்களை கூட நீ மனதார திட்டுவதில்லை. உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை கூட நீ தூற்றுவதுமில்லை, வெறுப்பதுமில்லை. உன்னை கைவிட்டு சென்றவர்கள் கூட நீ சாபம் விட்டதில்லை. ஏன் இப்படி இருக்கிறார்கள் இந்த மனிதர்கள் என்றுதான் பார்க்கிறாய். அதுவும் இப்போதெல்லாம் நீ புன்சிரிப்போடு பார்க்கிறாய். எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. என் பிள்ளை துவளவில்லை. கதறி அழுத காலம் உண்டு, இப்போது அழுகை குறைந்து கொண்டு வருகிறது. நான் அவர்களுக்கு பாடம் புகட்டி விட்டேன், கவலைப்படாதே. உன் நல்ல மனதினை இந்த சாய் பார்க்காமல் இருப்பேனா? நல்ல மனசுக்கு உனக்கு நல்லதுதான் நடக்கும். ஏன்னா நீ வாழ்க்கையில் ஓடும் இடத்திலெல்லாம் துன்பம் நடந்தது, கஷ்டம் கிடைத்தது, அவமானம் நிகழ்ந்தது. ஆனால் இனி அது கடந்த காலமாகிவிடும். இனி வெளிச்சத்தில் தான் நீ நடக்கப் போகிறாய். நீ வெற்றி பெறுவதற்கு எத்தனை விஷயங்களை எல்லாம் விட்டு கொடுத்தாய் என்று எனக்கு தெரியும், அவர்களுக்கு தெரியாது. ஏன்னா அவர்களுக்கு வெற்றி அவர்கள் வழியில் சென்று பெற்ற வெற்றி அல்ல. குறுக்கு வழியில் சென்றவர்கள், குறுக்கு பாதையில் சென்றவர்கள். எப்படியெல்லாம் உன்னை உன் வாழ்க்கை பிடியிலிருந்து நகல வைப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அச்சாணியை கலட்டி விட்டால் என்ன, அவர்கள்தான் கலண்டு போவார்கள். நல்ல பாதையில் நல்ல வண்டியில் செல்வாய், ஆனால் உன் வண்டியில் அச்சாணியை கலட்டிவிட நினைக்கிறார்கள். நினைத்தும் விட்டார்கள், அதில் ஈடுபடவும் செய்து விட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு அடி அடி மேல் அடி கொடுத்து கொண்டிருக்கிறேன். அவர்கள் வெளியே காட்டவில்லை. எதிர்மறை நிழல்கள் ஆட்டி படைத்தாலும் உன் எதிர்மறை நேரம் உனக்கு எதிராக செயல்பட்டதெல்லாம் அதையும் மீறி நீ எழுந்து நின்றாய். என் பிள்ளையை நினைத்து சந்தோஷப்பட்டேன். என்ன என் பிள்ளை எவ்வளவு கம்பீரமாக மன உறுதியோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று நெகிழ்ந்தேன் தங்கமே. மனதளவில் நொறுங்கி போய் இருந்த காலம் மாறி மனதளவில் மகிழப் போகிறாய். உனக்கான விடிவு காலம் வந்துவிட்டது.
நீ அப்போது சந்தித்துக் கொண்டிருக்கும் பிரச்சனைகள்லாம் நிரந்தரமானது கிடையாது. இன்றைய பிரச்சனை நாளை தூசி போல் காணாமல் போய்விடும் என்றுதானே சொன்னேன். கவலைப்படக்கூடாது. இனி கவலை என்பது உனக்கு வராது. உனக்கு துன்பம் வந்த போதிலும் துவண்டு போன உனக்கு இனி தைரியத்தோடு எதிர்த்து நின்று விட்டு கொடுத்து அனுசரித்து சென்று உன் வேலையை நீயாக முடித்து கொள்ளப் போகிறாய். இந்த தைரியத்தை நான் கொடுப்பேன். அதற்கான வழியை நான் கொடுப்பேன். நீ புத்திசாலியாக மாற இருக்கிறாய். உன் திறமை பல மடங்காக பெருகப் போகிறது. யார் என்ன வழியில் சென்றால் என்ன, நீ உன் வழியில் சென்று கொண்டே இரு. உன் வழி அழகான பாதை. நீ செல்லும் ஒவ்வொரு நாட்களும் அழகான நாட்கள். உன் வளர்ச்சி என்பது இனி அதீதமாக இருக்கும். மற்றவர்களுக்காக வாழ வேண்டாம். மற்றவர்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து உன் நாட்களைத்தான் நீ வீணடித்து விட்டாய். அவர்களிடம் எவ்வளவு அன்பு காட்டினாய், அதிக அதனால் அதிகமான ஏமாற்றத்தைத்தான் சந்தித்தாய். எப்போதும் குறை சொல்லிக்கொண்டே தான் இருப்பார்கள். அவர்கள் வேலையை அவர்கள் பார்க்கவும் மாட்டார்கள், உன்னை செய்யவும் விட மாட்டார்கள். நன்றி மறந்தவர்களும் உன் முன்னால் பின்னால் என எல்லா இடங்களிலும் சுற்றி கொண்டுதான் இருக்கிறார்கள். அதை பார்க்கும்போதுதான் உன் மனமானது பொறுக்க மாட்டேங்கிறது. இல்லாத ஒன்றுக்கு ஏங்கி இருந்த சந்தோஷத்தை அனுபவிக்க தவறுகிறாய். நல்லது எது கெட்டது என அறிந்திருந்தும் உன் மனமானது சில சமயங்கள் நல்லதை ஏற்க மறுக்கிறது. ஆராய்ந்து பார்த்தால் உனக்கு தேவையான அனைத்தும் உன்னிடம் இருக்கும் பட்சத்தில் இல்லாததை நினைத்து ஏங்கிக் கொண்டு இருப்பதால் கிடைப்பதை வைத்து மகிழ்வோடு இருக்க பழகி கொண்டால் அனைத்தும் இன்பமாக மாறிவிடும். கவலைப்படாதே. இன்று நீ நினைத்த நல்ல விஷயம் இன்னும் சற்று நேரத்தில் நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.